நெப்போலியன் போனபார்ட் மாவீரன் என பெயர் பெற்றவர். உருவத்தால் குள்ளமானவர். சாதாரண படைவீரராகி இருந்து மன்னரானவர். ஒரு முறை தனது தளபதிகளுடன் ஒரு விருந்தில் கலந்து கொள்கிறார். உரையாடிக்கொண்டே இருக்கும்போது அந்த அறையின் சற்று உயரமான இடத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருளை எடுக்க முனைகிறார். குள்ளமானவராதலால் அவரது உயரத்திற்கு அது எட்டவில்லை. இவரது முயற்சியை கவனித்த தளபதிகளில் உயரமான ஒருவர் உதவிக்கு வருகிறார். அந்த பொருளை எடுத்து நெப்போலியன் கையில் கொடுத்துவிட்டு பெருமையான குரலில் சொல்கிறார், நான் உங்களை விட உயர்ந்தவன். I am higher than you. ஒரு சிறு கணமும் நெப்போலியன் தாமதிக்கவில்லை. கோபமோ ஆத்திரமோ படவில்லை. உடனே பதில் சொல்கிறார், Yes, you are longer than me. ஆம், நீ என்னை விட நீளமானவன் தான். உடலால் நீளமானவனே தவிர அறிவால் ஆற்றலால் நீ எனக்கு குறைந்தவன்தான் என்பதை அழகாக சமயோசிதமாக கூறுகிறார். தளபதிக்கு வாயடைத்து போகிறது. தன்மதிப்பு, சுயகௌரவம் என்பது மிக முக்கியமான மனோபாவம். ஒருபோதும் அதை இழக்காது செயல்பட்டால் வெற்றி தலைவன் ஆகலாம்.